ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு USA MTurk account வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன் சேட் பண்ணுறதுக்காக. USA புது அக்கௌண்ட்டு ரேட் பார்த்தீங்கன்னா 700 ரூவா, பழைய அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா 1300. ஏன் இந்த ரேட்டு வித்தியாசம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா புது அக்கௌண்ட்டு ஒரு ஹிட்டு கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் வந்து 100% அப்ரூவல் ரேட் இருக்கும். பழைய அக்கௌண்ட் வந்து 97லேருந்து 99% வரைக்கும் அப்ரூவல் ரேட் இருக்கும். பழைய அக்கௌண்ட்டில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் ரிசிப்ட்னு ஒரு ஹிட்ஸ் இருக்குது. அந்த ஹிட்டை வந்து நீங்கள் எடுத்தோடனே ஒர்க் பண்ண முடியும். ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், அந்த ஷாப்பிங் ரிசிப்ட் ஹிட்டு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். ஒன்று, இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாகவே நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சால் தான் கண்டினியூஸாக வந்து அந்த ஒர்க்கில் மட்டும் பண்ணி ஒரு நாளைக்கு $5 வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும். ஃபாலோ பண்ணாமல் மிஸ்டேக் பண்ணிங்க அப்படின்னா பிளாக் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து சில நுணுக்கமான விஷயங்கள்லாம் இருக்குது. அதில் வந்து இங்கிலீஷ் வேர்டு இருக்கும், மற்ற லாங்குவேஜும் இருக்கும். அதை பார்த்து கரெக்டாக செஞ்சால் மட்டும்தான் அந்த ஒர்க்கில் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணி பண்ண முடியும். நிறைய பேர் நம்மக்கிட்ட 50 பேருக்கு மேலே வாங்கி ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. இது வரைக்கும் யாருக்கும் மேக்ஸிமம் பிளாக் ஆகலை. சில பேருக்கு மட்டும் பிளாக் ஆகிருக்கு. அது என்ன ரீசன் சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்டே டேரெக்டாக டீட்டெயிலாக சொல்லிட்டேன். இப்போ நான் அவங்கக்கிட்ட சொன்னது தான், ஓகேங்களா. ப்ராக்ஸி இருக்குது. ப்ராக்ஸி வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. High quality proxy, high speed வரும். ISP பார்த்தீங்கன்னா AT&T, Sprint, Spectrum, Windstream communication, so எல்லாமே இருக்குது. நல்லா டாப் லெவல் கம்பெனிஸோடைய ISP கிடைக்கும். வேணுங்கிறவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. RDPயும் இருக்குது, ஷேர்ட் RDP. Shared RDP rate பார்த்தீங்கன்னா 300 வருது பர் மந்த்துக்கு. அது வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ராக்ஸி அப்படின்னா என்ன, ப்ராக்ஸி எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. நமக்கு வந்து எம்டர்க்கு மட்டும்தான் தெரியுமே தவிர எம்டர்க்கு தவிர வந்து மற்ற வெப்சைட்லாம் நிறைய இருக்குது, மற்ற காரியங்களுக்காக யூஸ் பண்ணுவாங்க. அதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 டைப்ஸ் ஆஃப் பர்பஸ்க்காக வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்லேருந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரைவசி அண்ட் அனனிமிட்டி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இது வந்து எதுக்குன்னா ஐபி, நம்ம லோக்கல் ஐபி அட்ரஸ் வந்து ஹைட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. யூஎஸ், யூகே அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஹைட் பண்ணி அந்த லொக்கேஷனுக்கு கொண்டு போகிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. பப்ளிக் ஒய்ஃபை இருக்கும். அந்த பப்ளிக் ஒய்ஃபை வந்து சேஃபாக ப்ரௌஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட், ஓகேங்களா. செகண்ட் பாயிண்ட் என்னென்னா ஜியோ லொக்கேஷனே வந்து பிளாக் பண்ணுறது. பிளாக் பண்ணதுனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா அந்த நெட்ஃப்ளிக்ஸை வந்து சில நெட்ஃப்ளிக்ஸோடைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளே ஆகாது நம்ம லோக்கல் லொக்கேஷனில். இதே வந்து யூஎஸ் லொக்கேஷனில் நம்ம ஐபி அட்ரஸ் நம்ம ஆன் பண்ணி வைக்கும்போது இப்போது நெட்ஃப்ளிக்ஸ் மட்டும் இல்லை, ஹூலு அப்படின்னு இருக்குது, BBC சேனலுடைய அந்த பிளேயர் இருக்குது. சில ஆக்சஸ் பண்ண முடியாத ரீஜன்லலாம் போய் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி கொண்டு வரலாம். வெப்சைட்லாம் பார்த்தீங்கன்னா சில வெப்சைட்லாம் பிளாக் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம வந்து ஜாப் அப்ளை பண்ணுறதும் சரி, ஜாப் அப்ளை பண்ணுறதுக்கும் பிளாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பிளாக் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த ஐபி அட்ரஸ் யூஸ் பண்ணுறாங்க. செகண்ட் பாயிண்ட் முடிஞ்சுது. தேர்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட்லேருந்து வந்து டேட்டா கலெக்ஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. சில வெப்சைட் வந்து ஆக்சஸ் பண்ண முடியாது. அந்த கண்டென்ட், அந்த வெப்சைட்டில் இருக்க கண்டென்ட்டை வந்து காப்பி பண்ணுறதுக்கு லொக்கேஷன் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து நம்ம எடுக்க முடியாது. இதே வந்து நம்ம ப்ராக்ஸி செட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து டேட்டா எடுக்க முடியும். ஸோ அதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. SEO tool, fourth point SEO tool and marketing. இது வந்து எதுக்குன்னா ரேங்க் வந்து ட்ராக்கிங் பண்ணுறதுக்காக. இப்போ வந்து நம்மளுடைய வெப்சைட் வந்து எந்த அளவுக்கு பேக்லிங்க் ஆகிருக்கு, எந்தெந்த இடத்துலலாம் வந்து தெரியுது அப்படிங்கிறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. மல்டிபிள் அக்கௌண்ட்ஸும் வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்காகவும் ப்ராக்ஸி வந்து யூஸ் பண்ணுறாங்க. அஞ்சாவது point bypass website rate limit. வெப்சைட்டுடைய லிமிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக் ஆகும். சில வெப்சைட்டில் வந்து சில லொக்கேஷனில் பிளாக் ஆகும். பிளாக் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ப்ராக்ஸியை வந்து ஸ்விட்சிங் பண்ணி இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க, பைபாஸ் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. ஆறாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சது தான், சர்வே பண்ணுறதுக்கும் எம்டெக் டாஸ்க் யூஸ் பண்ணுறதுக்கும் கண்ட்ரி பேஸில் இப்போ யூகேனா யூகே, யூஎஸ்னா யூஎஸ்ஸு, எந்த லொக்கேஷன் வேணுமோ அந்த லொக்கேஷனில் இருக்கிற ப்ராக்ஸி ஐபி அட்ரஸ் வந்து சூஸ் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து ஏழாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆட் வெரிஃபிகேஷன். இப்போ வந்து நம்ம ஒரு மார்க்கெட்டிங் வெப்சைட் வந்து ஒரு ஆர்டிக்கல் ரைட் பண்ணியிருக்கோம், அதில் வந்து ஆடு வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. எந்த கண்ட்ரியில் எப்படி வந்து அந்த ஆடு வந்து விஷுவல் ஆகுது, ஷோ ஆகுதுங்கிறத செக் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஐபி அட்ரஸை வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஓகேங்களா. ஸோ அடுத்தது எட்டாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேம் சர்வர். கேம் சர்வர்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லோக்கலில் நம்ம இந்தியாவில் இருக்கிற வெப்சைட்டில் சில கேம்ஸை வந்து ரன் பண்ணி விளையாட முடியும். பட் வந்து யூஎஸில் இருக்கிற கேம்ஸை வந்து கேம்பிளிங் கேம்ஸ், இந்த மாதிரி கேசினோ சொல்லிட்டு நிறையா இருக்குது. இந்த மாதிரி கேம்ஸ்லாம் வந்து ஆக்சஸ் பண்ணுறதுனா அதுக்கு வந்து யூஎஸ் லொக்கேஷனில் தான் இருக்கணும். ஸோ யூஎஸ் லொக்கேஷனில் இருந்து நம்ம இங்கே இருந்துக்கிட்டே விளையாடுறது அப்படின்னா கூடாத காரியம். ஸோ அந்த மாதிரி விளையாடுறதுக்காகவும் ஐபி அட்ரஸ் வாங்குறாங்க. அடுத்தது வந்து ninth point academic research access. இப்போ வந்து சில ஃபாரினர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஜேர்னல் ஆர்டிக்கிள் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. ஜேர்னல் ஆர்டிகல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாரின்ஸில் தான் வந்து அதிகமான ஆர்டிகிள்ஸ் வந்து எடுக்க முடியும். அந்த மாதிரி ஆக்சஸ் பண்ண முடியாத வெப்சைட்லலாம் போய் அட்மினில் வந்து அவங்க பர்மிஷன் கேட்டு யூஎஸ் லொக்கேஷனில் இருக்கிற இல்லை குறிப்பிட்ட கண்ட்ரியில் இருக்கிற வெப்சைட்டில் இருக்கிற அந்த டேட்டா வந்து எடுக்கிறதுக்காக கலெக்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க.
10th last point, firewall. சில வெப்சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபயர்வால் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு வந்து பிளாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பிளாக் பண்ணியிருக்க அந்த ஸ்கூலு, காலேஜு, ஆஃபீஸு இந்த மாதிரி வெப்சைட்லலாம் வந்து ஆக்சஸ் பண்ணுறதுக்காக இது வந்து பைபாஸ் பண்ணி கொடுக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சென்சார்ஷிப்பில் வந்து சைனா, ஈரான் இல்லை மற்ற கண்ட்ரீஸில் இருக்கிற எல்லா சைட்டில் இருக்கிற டேட்டாவையும் வந்து ரீட் பண்ண முடியாது. ஸோ ரீட் பண்ணுறதுக்காக ஆக்சஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இது இந்த மாதிரி காரியங்களுக்கு மட்டும் இல்லை, எக்ஸ்ட்ராவும் நிறையா விஷயங்களுக்காக வந்து ப்ராக்ஸி யூஸ் பண்ணுறாங்க. நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் சர்வே பண்ணுறதுக்கும் எம்டெக் ஒர்க் பண்ணுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறோன்ட்டு. அப்படி கிடையாது. இத்தனை பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து எம்டெக்காக ஒரு ப்ராக்ஸி வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் எம்டெக்காக மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸும் வந்து இருக்குது. இந்த விஷயம் மற்ற விஷயத்து எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 10 பாயிண்டில் உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்குதோ, நீங்கள் எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை சூஸ் பண்ணி இந்த இப்போ நாங்கள் கொடுக்குற அந்த ப்ராக்ஸியை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பெனிஃபிட்ஸை வந்து எடுத்துக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த நம்ம கொடுக்குற அந்த ப்ராக்ஸி வந்து எவ்வளோ ஸ்பீடு இருக்குது அப்படிங்கிறத இதுக்கு அடுத்த வீடியோவில் நான் வந்து லைவாகவே உங்களுக்கு வந்து எவ்வளோ ஸ்பீடு, அதாவது ப்ராக்ஸியை வந்து நார்மல் நெட்டு லோக்கல் நெட்டில் வந்து நம்ம ஒரு ப்ரௌசரில் இன்ஸ்டால் பண்ணால் எவ்வளோ ஸ்பீடு கிடைக்கிது, அதே மாதிரி ஆர்டிபியில் வந்து அதே ப்ராக்ஸியை போட்டால் எவ்வளோ ஸ்பீடு கிடைக்கிது, டிஃப்ரென்ஷியேட் வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன், லைவாக வந்து உங்களுக்கு டெமோன்ஸ்ட்ரேட் வீடியோ வந்து போடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இது வரைக்கும் இந்த பொறுமையான இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. ஸோ Thanks for watching. Bye.